அவரை பொறுத்தளவில் அவர் வாய்க்கு வந்தபடி பேசுவார். ஏனென்றால் அவர் ஒரு சட்டத்தரணி, அவர் ஒரு சட்ட பயங்கரவாதி. அவர் தன்னுடைய தேவைக்கும் அந்த சூழலுக்கும் ஏற்ற மாதிரி அவர்கள் வார்த்தைகளை பிரயோகிப்பார். இந்த அதற்கு 1000 வியாக்கியானங்கள் சொல்லுவார். இந்த வியாக்கியானங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிற நிலைமையில இன்று யாரும் இல்லை. அதாவது அனுரகுமார திசாநாயக்கா அவருடைய நண்பரும் கூட. அந்த அடிப்படையில அவருடைய மிக நெருக்கமான நண்பராக இருந்த ஒருவர் எவ்வகைப்பட்ட ஒரு இனவாதி என்பதை அவருக்கு தெரியும். அப்ப அவர் தன் எழுத்து மூலம் ஒன்றை அறிவிக்கிற போது அந்த எழுத்து மூலத்தினால் வரக்கூடிய விளைவுகளை பற்றி அவர் யோசித்திருக்க வேண்டும். அவர் அதை பற்றி யோசிக்க மாட்டார். ஏனென்றால் இந்த தமிழ் மக்களுக்கு என்ன சொன்னாலும் அவர்கள் நம்புவார்கள் என்ற தீர முடியாத நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. தமிழரசு கட்சியை பொறுத்தளவு அது எல்லோருக்கும் இருக்கிறது. ஆகவே அந்த தாங்கள் என்னத்தை சொல்கிறோம் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அதாவது அனுரகுமார திசாநாயக்க அதாவது இலங்கையினுடைய அரசியல் தலைவர்களில் கடந்து வந்த அனைத்து தலைவர்களும் விட மிக மோசமான இனவாதியாக அவர் இருக்கிறார். கடந்த கால ஆட்சியாளர்களை அவருடைய தவறுகளால் தமிழ் மக்கள் போராடினார்கள் என்று சொன்ன அதே நபர் இப்போதும் வடக்கிலே தொடர்ந்து புத்த விகாரங்கள் கட்டுப்பட்டு கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அதே போல நிலச்சுவீகரிப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் இவர்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லை, அல்லது இவையெல்லாம் நடக்காது என்று இவர்கள் நம்பினார்களா? அப்ப இவர்கள் நெடுக நெடுக, அதாவது மைத்திரிபாலாவுக்கு சர்டிபிகேட் கொடுத்தார், சஜித் பிரேமதாசாவுக்கு சர்டிபிகேட் கொடுத்தார். சஜித் பிரேமதாசா தான் 1000 விகாரைகளை வடக்கிலே கட்டுறது என்ற கோஷத்தை முன்வைத்தவர். அப்ப இவர்கள் தெரிந்து சொல்றார்களா, தெரியாம சொல்றார்களா? ஒரு உண்மை தெரிஞ்சாக வேணும். தெரிஞ்சு சொல்றார்களா? தெரியும். இதுதான் இப்ப இருக்கிற எல்லோரும் கேட்கிறார்கள். தமிழ் மக்கள் கேட்பது இவர் தெரிஞ்சு செய்கிறாரா தெரியாம செய்கிறார்? இவர் அனைத்தும் தெரிந்து செய்கிறார். ஆகவே இங்க இவர்கள் அதாவது சிங்கள தேசத்தில் வாழ்ந்து கொண்டு சிங்கள தேசத்தில் ஒட்டி வாழ்வதற்கு அவர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும். அது அவர்களுடைய நிலை. என்ன செய்வோம்? சுயநலம், அனைத்தும் சுயநலம். ஆகவே நாங்கள் இவர்களை பற்றி பேசுவதில் பிரயோசனமே கிடையாது. பேசி பிரயோசனமே. இவர்களை மேவி போவதற்கான நாங்கள் புதிய மார்க்கங்களை தேடுவோம் என்றுதான் நான் சொல்லுவேன்.